கல்வி பணி, இந்த உலகம் சார்ந்த விஷயத்துல கல்வி ரீதியாக பின்தங்கி இருக்கிறான் என்று சொன்னால் அவனுடைய வாழ்க்கை என்ன ஆகிடும்? நாசமாயிடும். படிக்க வேண்டிய வயசுல படிக்காம, படிக்க வேண்டிய வயசுல பப்ஜி என்ற அந்த விளையாட்டு கேம் இருக்கா இல்லையா, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்பு ஏராளம் ஏராளம். எத்தனை சிறுவர்கள் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகளை நாம் பார்த்தோம். எத்தனை தகப்பனாரை மகன் கொன்றதை பார்த்தோம். பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுறான் அந்த கேம்ல அடிக்ட் ஆகி. அப்போ அந்த கல்வி ரீதியாக கற்பதற்கு அவனுக்கு எதையெல்லாம் பாதிப்பாக இருக்கிறதோ அதிலிருந்தெல்லாம் அவனுக்கு நல்வழிக்கு அழைப்பதற்குண்டான விஷயமாக அதையும் கையில் எடுத்து கல்வியில் அவன் சரியாக இருக்கணும், அவன் மேல வரணும் என்ற பிரச்சாரத்தை கையில் எடுத்து ஏழாவது உட்தலைப்பாக அதை நாம் சொல்கிறோம்.